Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிவராத்திரிக்கு நாங்கள் ஈஷாக போனோம், அதோட வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் நைட்டு ஒரு நைன் ஓ கிளாக் போல் வீட்டிலேருந்து கிளம்புனோம். இப்போ வந்து பட்டீஸ்வரர் கோயிலை வந்து கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். பேரூர் பட்டீஸ்வரர் கோயில், அங்கேயும் நல்ல கூட்டம். போகிற வழியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக்காக இருந்தது.
நல்லா இல்லையே. இப்போ வந்து நம்ம ஈஷா யோகா பக்கத்துல வந்துட்டோம். ஆக்சுவலி அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு, சுந்தராபுரத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு சுந்தராபுரத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் ஆகும். ஆனால் இன்னைக்கு நாங்கள் எவ்வளோ நேரம் வந்திருக்கோம் அப்படின்னா two hours two two and half hours ஆயிருக்கு.
Two and half hours, two and half hours,
இன்னும் நாங்கள் உள்ளே போகலை. இப்போ தான் கார் பார்க்கிங் கிட்ட போயிட்டு இருக்கோம்.
three hours கிடையாது.
பைக் பார்க்கிங் வந்து இதுக்கு முன்னாடியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து கார் பார்க்கிங் வந்து கொஞ்சம் தூரத்தில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நடந்து போகணும். அது எவ்வளோ தூரம் ஆகும்னு தெரியல, பார்க்கலாம். மணி பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டரை ஆச்சு.
ஹாய்,
ம்
பார்க்கிங் வந்து நிறைய பார்க்கிங் போட்டிருக்காங்க. நம் நாங்கள் வந்து உள்ளே தள்ளி போயிட்டோம். ஏன்னா நடந்து வர்றது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே போட்டுட்டோம்னா பக்கத்தில் நடந்து போயிட்டு தென் வந்து கார் எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டோம். கார் பார்க் பண்ணுறதே பெரிய விஷயமா இருந்தது. எங்கேயுமே பிளேஸ் இல்லை. சுற்றி சுற்றி வந்து ஒரு இடத்த கண்டுபிடிச்சி பார்க் பண்ணுறதுக்காக வந்துட்ருக்கோம்.
கூட்டத்தை பார்த்தியா எப்படி இருக்குன்னு?
ம் என்னம்மா சாமி வந்து பார்க்க வந்துட்டோமா? இப்போ வந்து கார் பார்க் பண்றதுக்காக வந்துட்டோம். வண்டி வந்து சுத்தி சுத்தி விடுறாங்க, எங்க விடணும்னே தெரில. கடைசியா இப்போ வந்திருக்கோம்.
என்னவா? பேசு பேசு பேசு.
வந்துட்டு பார்க் பண்ணிட்டு உள்ள போகலாம். இங்க இருந்து பார்த்தா ஆதியோகி சிலை தெரியுது, பட் வந்து கேப்சர் ஆக மாட்டேங்குது. ஸோ பக்கத்துல போயிட்டு நாங்க வந்து வீடியோ எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒன்னாயிடுச்சு. இப்போ தான் கார் பார்க்கிங்குள்ளேயே வந்திருக்கோம். இன்னும் பார்க்கிங் தேடி இடம் கண்டுபிடிச்சி பார்க் பண்ணிட்டு உள்ள போறோம். இந்த அம்மா என் கூட சேர்ந்தே பேசிட்டு இருக்காங்க. இங்க தெரியுதா உங்களுக்கு லைட்டா? அதுதான் வெள்ளியங்கிரி மலை. அங்கதான் இப்போ நிறைய பேர் ஏறுறதுனால அந்த டார்ச் வந்து தெரியுது. கேமரால எவ்வளோ கேப்சர் ஆகுதுன்னு தெரியல, பட் நேர்ல பார்க்கும்போது நல்லா தெரியுது. லைட்டா தெரியுதா? அந்த லைட் லைட்டா அந்த ஒரு மாதிரி டார்ச் அடிச்சு போறாங்க. சூப்பரா இருக்கு இங்க இருந்து பார்க்கும்போது.
இங்கே லைட்டாக ஒரு டார்ச் டார்ச்சாக தெரியுதா? இதுதான் வெள்ளையங்கிரி மலையாம். அதில் இப்போ எல்லாரும் ஏறிட்டு இருக்காங்க. அதில் வந்து டார்ச் அடிச்சுட்டு போகிறதுனால தான் நமக்கு அந்த அந்த லைட்டோட எஃபெக்ட் தான் நமக்கு தெரியுது. கேமராவில் அவ்வளோ கேப்சர் ஆக மாட்டேங்குது. பட் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. அந்த வே எப்படி போகிறதுன்றதே தெரியுது. இப்படி போய் இப்படி போய் அப்படி போகிறாங்க. இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம். ஈஷா யோகாக்குள்ளே வந்தாச்சு. கார் பார்க் பண்ணியாச்சு. நாங்கள் உள்ளே போயிட்டுருக்கோம். சரியான கூட்டம்னு நினைக்கிறேன். பார்க்கிங் ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோ கார்ஸ் பைக்ஸ்லாம் நிற்கிது. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். பின்னாடி தான் வெள்ளையங்கிரி மலை. இதானே மாமா?
ம்
இதான் வெள்ளையங்கிரி மலை இங்கே இருக்குது. நம்ம ஆதியோகி சிலை வந்து அங் இங்கே இருக்கு. இங்கே போக போகிறோம் நம்ம. வாங்க போகலாம். ஃபுல்லாக கார்ஸ் தான். கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் காரு, பைக்கு,
பஸ்ஸு.
ஃபுல் கோயம்புத்தூரே இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா காரும் ஏன் அவ்வளோ அழுக்கா இருக்குன்னு தெரியல. என்னம்மா? ஹாய்.
அங்கே பாரு, ஆப்போசிட்டில் பாரு.
பார்த்தேன். நீ பேசுறியா?
ம் ம் இப்போ நாங்கள் வந்து நானும் சிண்டோவும் மகாராஷ்டிர சிவராத்திரி அன்னைக்கு ஈஷா யோகா வந்திருக்கோம்.
ஆ, எங்கே வந்திருக்கீங்க?
ம் ஜாலியாக இருக்குது எங்களுக்கு. நாங்கள் இப்போ உள்ளே போயிட்டு ஆதியோகி சிலையை பார்க்க போகிறோம். ஓகேவா? வாங்க போகலாம்.
யாருங்க சொன்னா? என்னம்மா என்னம்மா என்னம்மா? அடியாம்மா.
ம் என்ன வேணும் உனக்கு? ஓப்பன் பண்ணி தர போகிறோமா?
அம்மா நான் போய் விழுந்துருவோம். எவ்வளோ அழகா உட்காந்து அழகா வரான்.
என்னம்மா என்னம்மா கிடக்கு? ம், என்ன
சிண்டு அச்சோ சிண்டு சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உள்ளே வந்தோமா, பட் வந்து இங்கே என்ட்ரி கிடையாதான். நாங்கள் தப்பான வழியில் வந்துட்டோம். தென் திரும்ப வந்து அங்கேருந்து ரிட்டர்ன் ஆகி சுற்றி உள்ளே போகிற மாதிரி இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா கேட் மாதிரி இருக்குது. இதில் தான் நம்ம பார்க்க மட்டும்தான் முடியும், உள்ளே போக முடியல.
இந்த வைப்பை பாரு, இங்கே லாஸ்ட் இங்கே பாரு.
இது உள்ள நீங்க நடங்க, உள்ள போய் நான் பண்ற போடுறேன்.
பார்த்தீங்கன்னா என்ட்ரி வித் சீட்டிங் பாஸ் இருக்குது. தென் வந்து பேண்ட் கலெக்ஷன் இருக்குது. தென் வந்து ஃப்ரீ சீட்டிங் என்ட்ரி வந்து தாமிரபரணி. நம்ம அதில் தான் போக போகிறோம். பாப்போம். சிண்டு
சிட்டு, ஹாய் சொல்லு. நாங்கள் இப்போ உள்ள என்ட்ரு ஆக போகிறோம். நாங்கள் இப்போ ஃப்ரீ டிக்கெட்டில் உள்ள வந்திருக்கோம். எஸ், வாங்க உள்ள போகலாம்.
அப்ப அப்ப செயின் அப்ப நான் போட்டேன்.
நான் டக்குன்னு உன்னை கூப்பிட்டுருக்கேன் நான் பேசும்போது.
யார் சத்தியமா முடியலங்க. தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னு இவ்வளோ தூரம் வந்துட்டோம். மணி என்ன தெரியுமா? டைம் என்ன மாமா?
டைம்.
I think ரெண்டரை நினைக்கிறேன் மணி. இன்னும் நாங்கள் உள்ளேயே போகல.
மண்ணை காப்பாத்து உன்னை காப்பாத்தும் விதைப்பது முளைக்கும் நிச்சயம் பலன் கிடைக்கும். வாழ்க்கையின் அரவம் பெண்ணில் முடிவு மண்ணில் மரத்தை வளர்க்க விட்டால் எப்படி கிடைக்கும் தண்ணீர்? மனிதா கொஞ்சம் சிந்தித்து பார், மண் செய்யும் மந்திரத்தால் கழிவுகள் பொன்னாகும்.
இப்போ நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஒரு த்ரீ ஓ கிளாக் போல் அங்கேருந்து கிளம்பியாச்சு. அங்கேயும் சுற்றி சுற்றி எங்கேயோ ரொம்ப தூரம் நடந்து வந்தால் இப்போ தான் என்ட்ரன்ஸே வந்திருக்கோம். தென் வந்து கார் பார்க்கிங் கண்டுபிடிச்சி காரில் வந்து ஏறியாச்சு. இப்போ நம்ம வந்து இங்கேருந்து கிளம்பிட்டோம். மணி பார்த்தீங்கன்னா நாலே ஹால் நாலே ஹால் ஆகுது. இப்போ தான் கிளம்புறோம். வரும்போது தான் டிராஃபிக்னா போகும்போது அதை விட டிராஃபிக்காக இருக்குது. எல்லோரும் செம்ம டயர்டு, தூக்கம் வேறு வருது, பசிக்க வேற செய்யுது. நடந்து நடந்து பசிக்குது. ஏதாவது சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம். ஏதாவது வாங்கி தருவீங்களா?
வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடலாம்.
வீட்டுக்கா? நெவர். போகும்போது ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு தான் போகணும். சிண்டு தூங்கிட்டான். நான் உங்களுக்கு எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு காட்டுறேன். இங்கே ரொம்ப தூசியாக இருக்கு,
லெஃப்ட் எடுத்து போங்க. அந்த காலை லெஃப்ட் எடுத்து போங்க.
செம்ம தூசி. ஏன் இவ்வளோ தூசின்னு தெரியல. காலையில் நாலு மணிக்கு ஃப்ரெஷ் ஏர் கூட நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப தூசியாக இருக்கு.
ஆட்டோ நிக்காத, கிளம்பு ஆட்டோ.
நாலு மணிக்கு தோசை கடை, அங்கே வந்து சமோசா சுட சுட போட்டுட்ருக்காங்க. இங்கே நம்மளால கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணி வாங்க முடியாது, ஏன்னா அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குங்க. கிளாஸ் எல்லாம் பாருங்க எவ்வளோ தூசின்னு. அதனால மட்டும் இல்லை, ஏற்கனவே கார் துடைக்காம தான் வந்தோம். இப்போ எல்லார் கார் மாதிரியும் நம்ம கார் இல்லை, நம்ம கார் மாதிரி எல்லார் காராச்சு. என்னடா போவீங்களா?
ஐயோ, நம்ம திரும்ப வந்த இடத்துக்கே வந்திருக்கோம். பாய் பாய், நெக்ஸ்ட் சிவராத்திரியில மீட் பண்ண.
தென் போகிற வழியில் ரெண்டு பேத்துக்கும் சரியான தூக்கம். ஸோ ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிவிட்டு நல்லா தூங்கிட்டோம். தூங்கிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு மணி வந்து ஆறேகால் ஆயிடுச்சு. கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு தூங்குறதுக்கு போயாச்சு. இது பார்த்திங்கன்னா அங்கே கொடுத்துருந்தாங்க ஈஷா யோகாலேருந்து. ஸோ என்ன இருக்குன்னு உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆக்சுவலா அம்மா முடிச்சுக்கோ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சிண்டு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல மீட் பண்றோம். அது வரைக்கும் பாய் பாய்.